ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்தி உன்னை தேடி வந்துவிட்டேன். இந்த வருடத்தில் கடைசி நிமிடத்தில் நின்று கொண்டிருக்கும் உனக்கு இந்த புத்தாண்டு பிறக்கும் இந்த நல்ல நாளில் உன்னோடு நான் இருக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ பட்ட பாடுகள் இதோடு முடிந்து விட்டது. இனி தொடரப்போகும் புது வருடம் உனக்கானதாக இருக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. வேண்டாதவைகளை பற்றி நீ நினைவில் வைத்துக் கொள்ளாதே. வேண்டாத நபர்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்காதே. நடந்ததை நினைத்து நினைத்து பிறக்கும் நல்ல வருடத்தையும் இழக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நிமிடத்தை உன்னோடு கழிக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்தேன் என் அன்பு பிள்ளையே. வேண்டாதவைகளை இதோடு விட்டுவிடு. புதிய வருடத்திற்கு தேவைப்படும் நல்ல விஷயங்களை மட்டும் உன்னோடு அழைத்து வா. இந்த வருடத்தை நல்லபடியாக அமைத்துக் கொடுக்க உன் ஆதி பராசக்தி நான் காத்திருக்கிறேன். மனதளவில் உன்னை தைரியப்படுத்தி உன் வாழ்க்கையில் நீ நினைத்தபடி நினைத்ததையெல்லாம் அள்ளி கொடுக்க காத்திருக்கிறேன். உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள். வேண்டாதவைகளை விட்டு விலகி நிற்க முயற்சிகளை எடு. நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இரு. ஆதி பராசக்தி என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என்ற நம்பிக்கையை வலுப்படுத்து. என்றும் உனக்காக நான் காத்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு என்னை இறுக பற்றிக்கொள். இந்த புதிய வருடம் உனக்கானது. இந்த புதிய வருடம் உன் மகிழ்ச்சிக்கானது. இந்த புதிய வருடம் உன் வெற்றிக்கானது. இந்த புதிய வருடம் நீ நினைத்ததை பெற்றுக்கொள்ள தயாராக காத்திருக்கிறது என்பதை மனதோடு வைத்துக்கொள். இந்த நல்ல நாளில் நல்ல நிமிடத்தில் உனக்காக வாக்கு கொடுக்க வந்த உன் ஆதி பராசக்தியை மனதில் வைத்துக் கொண்டு இந்த வருடம் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்து உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை உன் ஆதி பராசக்தியிடம் ஒப்படைத்து விடு. நல்லது ஆரம்பமாகிவிட்டது. நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன் சந்தோஷங்கள் தொடக்கமாகிவிட்டது. இது நிலைத்து நிற்க உன் ஆதி பராசக்தியை பற்றிக்கொள். ஓம் சக்தி. நன்றி.